வீடே மணக்கும் புதினா ரைஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கைப்பிடி அளவு புதினா நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி சைஸ் புளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஜூஸரில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வானிலில் கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகணும், மொறு மொறுன்னு வர அளவுக்கு ட்ரை ஆகணும். நல்லா டீப் ட்ரை பண்ண உடனே அதை ஒரு குட்டி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா சூடு ஆறின உடனே அதில் இருக்க மேல் தோல் எல்லாம் கையில் வச்சு உளுத்து விட்டிங்கன்னா எல்லா தோலுமே கொட்டிருங்க. அந்த மாதிரி உளுத்து நல்லா கடலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வானிலில் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, பெருங்காய பவுடர் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் முந்திரி, கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நிலக்கடலை போட்டு நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஆயிலே நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பி ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு வத்தல் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா குட்டீஸ்க்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வத்தலை வந்து ஒமிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆயில் அதிகமாக இருக்கணும். நல்லா கிளறி விடும் போது ஆயில் நல்லா திரிஞ்சு வர அளவுக்கு அதை நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா நீங்கள் புளி சாதம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா திக்காக வருங்க. அதுக்கப்புறம் நம்ம சைடில் அப்படியே ரைஸுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் pasmati rice எடுத்துருக்கேங்க. நல்லா நான் ஊற வச்சுருக்கேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புதினா அந்த ஸ்டாரு போட்டு நல்லா நீங்கள் குக் பண்ணி வச்சுக்கோங்க. ரைஸில் ரா ரைஸில் நீங்கள் அதெல்லாம் போட்டு குக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆன உடனே இந்த மாதிரி இருக்குங்க. நீங்கள் பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்ச உடனே இந்த சைடு நம்மளுக்கு புதினா பேஸ்ட் நல்லா ரெடியாக இருக்கும். நீங்கள் உதிரி உதிரியாக இருக்க மாதிரி ரைஸை பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரைஸை புதினா பேஸ்ட்டில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா அந்த ரைஸும் அந்த புதினா பேஸ்ட்டும் நல்லா ஜெல்லாகிற மாதிரி இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, புதினா ரைஸ் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கனால கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.